தகவல். ஸோ இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 18 நியூஸ் பேப்பர் ஒரு தகவல். தமிழக அரசு பள்ளியில் உள்ள உபரி பட்டதாரி ஆசிரியர் பணிகளை ஒப்படைப்பு சரிபார்த்து உறுதி செய்ய சிஓக்கு உத்தரவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து உபரியா இருக்கு, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை அப்படின்னு இல்லாத பட்சத்துல அவங்க வந்து எக்ஸ்ட்ரா இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்கள வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் சிஓக்கும் வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ற வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறை மற்றும் தொடக்க கல்வி இயக்குநரகத்தின் கீழ் 40,000க்கும் மேற்பட்ட தொடக்க நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் செயல்பட்டு வருகின்றன. இங்கு ஆயிரக்கணக்கான இளநிலை பட்டதாரி மற்றும் முதுநிலை பட்டதாரி பணிபுரிந்து வருகின்றனர். ஒவ்வொரு பள்ளியிலும் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கை அடிப்படையில் ஆண்டுதோறும் ஆசிரியர் பணியிடங்கள் நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி நடப்பு கல்வியாண்டில் 1/8/2023 தேதி நிலவரப்படி பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நிர்ணயம் செய்யப்பட்டது. இதில் ஆசிரியர் அல்லாமல் உபரி என கண்டறியப்பட்ட பணியிடங்கள் இயக்குநர் தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்படுகிறது. இயக்குநர் தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்படுகிறது. இது குறித்து கல்வித்துறை அதிகாரிகள் கூறியது, தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளியில் படித்து வரும் மாணவர்களின் எண்ணிக்கை ஏற்ப ஆசிரியர் பணியிடம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதில் ஒரு சில பள்ளிகளில் உபரி என கண்டறியப்பட்ட பணியிடத்தில் ஆசிரியர் பணிபுரிந்து வருகின்றனர்கள். அது போன்ற உபரி பணியிட ஆசிரியர்களுக்கு தனியாக பணி நிரவல் கலந்தாய்வு நடத்தி இடமாறுதல் வழங்கப்படுகிறது. இது போல ஒரு சில பள்ளியில் ஆசிரியர்கள் யாரும் இல்லாத பணியிடங்கள் உபரி என கண்டறியப்பட்டுள்ளது. இது போன்ற பணியிடங்கள் இயக்குநரின் பொது தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்படும். இவை வருங்காலங்களில் காலி பணியிடமாகவே கருதப்பட மாட்டாது. இவை வருங்காலங்களில் காலி பணியிடமாக கருதப்பட மாட்டாது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதன் அடிப்படையில் ஆசிரியர் இல்லாத காலி பணியிடங்கள் இயக்குநரின் பொது தொகுப்பிற்கு சரண் செய்திட அனைத்து மாவட்ட முதன்மை கல்வியாளர்களிடம் இருந்து விவரங்கள் பெறப்பட்டு அந்த பட்டியலில் உள்ள ஆசிரியர் இல்லாத உபரி பணியிடங்கள் வருங்காலத்தில் காலி பணியிடங்களாகவோ இல்லை அனுமதிக்கப்பட்ட பணியிடங்களாகவோ கருதக்கூடாது என அனைத்து மாவட்ட சிஇஓக்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து சம்பந்தப்பட்ட பள்ளிகளின் தலைமையாசிரியர்கள் கவனத்தில் கொண்டு செல்ல வேண்டும். மேலும் அந்தந்த பள்ளிகளில் பராமரிக்கப்படும் அளவை பதிவேட்டில் குறித்து உரிய பதிவுகளும், அது பள்ளி கல்வித்துறை தொகுப்பு பொது தொகுப்பு சரண் செய்யப்பட்ட என்று பதிவினையும் மேற்கொள்ளும் வகையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதனை அடுத்து வரும் தலைமை ஆசிரியர்கள் கூட்டத்தில் சரிபார்த்து உறுதி செய்து கொள்ள வேண்டும். இந்த அனைத்து மாவட்ட சிஇஓக்களுக்கும் பள்ளி கல்வித்துறை சார்பாக உத்தரவிடப்பட்டுள்ளது அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
அதாவது என்ன அப்படின்னா, உபரியா இருக்க கண்டறியப்பட்ட பணியிடங்களை வந்து நம்ம சரண் பண்ணிடுறோம். பண்ணதுக்கு அப்புறம் அதை வந்து இனிமேல் ஃபியூச்சர்ல வந்து அது வந்து காலி பணியிடங்களா வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பொது பிரிவு அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இயக்குநரின் பொது தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்படும். இவை வருங்காலங்களில் காலி பணியிடமாக கருதப்பட மாட்டாது. வருங்காலங்களில் காலி பணியிடமாக அது சரண் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஒரு பணியிடமாகவே நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்க கூடாது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம UGTRB பார்த்தீங்கன்னா 3000 சில வேக்கண்ட் வந்து நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட 756 வேக்கண்ட் வந்து அவங்க பர்மிஷன் கொடுக்கல. இருக்கிறத மட்டும் 2222 பிளஸ் அது இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 380 360 போஸ்டிங் வந்து ஆட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 752 போஸ்டிங் வந்து ஆட் பண்ணவே இல்லை. ஸோ உபரியாக இருக்கிற ஆசிரியர்களை வந்து கணக்கிட்டு அதை வந்து பொது பிரிவுக்கு நம்ம மாத்திட்டோம் அப்படின்னா, சரண் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம காலி பண்ணிட்டாங்களோ ஆசிரியர் பண்ணிட்டாங்க இருக்கு அப்படின்றது எதுவுமே வந்து நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து மாணவர்களுக்கு எண்ணிக்கை ஏற்ப வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சர இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு செய்தி குறிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு வீடியோ மேக் பண்ணது. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.